சொல்றேன், எழுதிக்க, சொல்றேன், எழுதிக்க. எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இருப்பதை விட தன்மானம் தான் எங்களுக்கு முக்கியம். அது ஒரு முள் இம்மி அளவு நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
தன்மானத்தை பற்றி பேசும் எடப்பாடி பழனிசாமி அரசியலில் இன்று வரை இப்படி ஒரு மனிதரை வரலாறு கண்டிராது. துரோகம் செய்வது, பச்சை பொய்களை பேசுவது என அரசியலில் சாக்கடை கழிவாக ஒதுக்கி வைக்கப்பட வேண்டிய மனிதர்தான் எடப்பாடி பழனிசாமி. இன்று பாஜக தான் தங்கள் ஆட்சியை காப்பாற்றியது என சொல்லும் எடப்பாடி பழனிசாமி தான் அன்று கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு இடத்தில் கூட பாஜகவை வெற்றி பெற விடாமல் தடுத்தவர். மோடி மீண்டும் பிரதமர் ஆகிவிடக்கூடாது என்று கண்ணும் கருத்துமாக இருந்தவர் எடப்பாடி பழனிசாமி. அப்படிப்பட்ட ஒரு பாவச் செயலை பாஜகவிற்கு செய்துவிட்டு இன்று துணிந்து அச்சமில்லாமல் கூச்சமில்லாமல் நான் பாஜகவிற்கு நன்றி கடன் பட்டுள்ளேன் என்று சொல்கிற ஒரு சுயநலமான அரசியல்வாதியிடம் தர்மத்தின் நீதியை எதிர்பார்ப்பது தவறான செயல்தான் என்று நினைக்க தோன்றுகிறது.